திருமணமாகி இருபத்தைந்து நாட்களில் கணவனுக்கு cooldrinks இல் விஷம் கலந்து கொடுத்த மனைவி. மகனை கொல்ல முயற்சித்ததாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்த பெற்றோர்கள். cuddalore மாவட்டம் ஐயன் கருவேம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சுந்தரமூர்த்தி cuddalore மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனு ஒன்றையும் அளித்துள்ளார். அந்த மனுவில் சந்திரமூர்த்தியின் மகன் கலையரசன் என்பவருக்கு கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஷாலினி என்ற பெண்ணுடன் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணமும் நடைபெற்றுள்ளது. ஆனால் பெண் ஷாலினிக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்றும் அவர் வேறு ஒருவரை காதலிப்பதாகவும் திருமணம் முடிந்த முதல் இரவின் போது கூறியதாகவும், இதனால் கலையரசன் ஷாலினியை அவர்களுடைய வீட்டிற்கு அனுப்பிவிட மீண்டும் அந்த பெண்ணின் சொந்தக்காரர்கள் எல்லாம் சில நாட்களில் சரியாகிவிடும் என்று கூறி விட்டுவிட்டும் சென்றுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபதாம் தேதி ஷாலினி cooldrinks இல் விஷம் கலந்து கொடுத்து விட்டார் என்றும் இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தற்பொழுது கலையரசன் புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், இந்த சம்பவம் தொடர்பாக cuddalore புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ஷாலினி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கலையரசனின் பெற்றோர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனுவும் அளித்துள்ளனர். திருமணமாகி ஒரு மாதத்திற்கு உள்ளாக கணவனுக்கு cooldrinks இல் விஷம் கொடுத்த மனைவியின் சம்பவம் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.